அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல் நிலைய ஆணைகளில் மூணு கொஸ்டின் பார்க்க போகிறோம். தினசரி மூணு மூணு கொஸ்டின் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பார்த்துக்கங்க, தெரிலனா தெரிஞ்சுக்கங்க, படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த மூணு கொஸ்டின் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஸ்டின் நம்பர் ஒன்று, இந்திய ஆயுத சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதின் படி ஆயுதத்தை வைத்திருக்கவும் கொண்டு செல்லவும் விலக்கு அளிக்கப்பட்ட அலுவலர்களை பற்றி எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ நாலு சப்கிளாஸ் டூ, ஆப்ஷன் பி பிரிவு நாலு சப்கிளாஸ் ஒன்று, ஆப்ஷன் சி பிரிவு நாலு சப்கிளாஸ் த்ரீ, ஆப்ஷன் டி பிரிவு நான்கு. கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் ஏ பிரிவு நாலு சப்கிளாஸ் டூ. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, மாவட்ட சேமப்படை ஆய்வாளர் ஆயுதப்படை பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆப்ஷன் ஏ பிஎஸ்ஓ நானூற்றி பதினொன்று சப்கிளாஸ் ஒன்று clause A, option B P S O நானூற்றி பதினொன்று சப்கிளாஸ் ஒன்று, ஆப்ஷன் சி பிஎஸ்ஓ நானூற்றி பதினொன்று சப்கிளாஸ் ஒன்று subclause B, option D P S O நானூற்றி பதினொன்று சப்கிளாஸ் ஒன்று சப்கிளாஸ் டி. கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் பி பிஎஸ்ஓ நானூற்றி பதினொன்று sub clause one. Question number மூணு, குற்றப்பிரிவில் குற்றப்புலன் அரசிதழ் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆப்ஷன் ஏ பிஎஸ்ஓ நானூற்றி தொண்ணூத்தஞ்சு sub clause four, option B P S O நானூற்றி தொண்ணூத்தஞ்சு sub clause two, option C P S O நானூற்றி தொண்ணூத்தஞ்சு sub clause three, option D P S O நானூற்றி தொண்ணூத்தஞ்சு sub clause ten clause B. கரெக்டான ஆன்சர் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஆன்சர் பி பிஎஸ்ஓ நானூற்றி தொண்ணூத்தஞ்சு சப் கிளாஸ் டூ. இந்த வீடியோவில் ஒரு மூணு கொஸ்டின் பார்த்துருவோம். இந்த மூணு கொஸ்டினும் உங்களுக்கு தெரியுதான்னு நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருவேளை நாங்கள் போட்ட ஆன்சர் வந்து சில தவறாகவும் இருக்கலாம். தவறு இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இந்த கொஸ்டின் தவறுங்கிற நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதை மாற்றி அமைக்கப்படும். மேலும் நீங்கள் இது வரைக்கும் TN'ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொண்டு வந்து சேரும். மேலும் இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.